பொதுப்பணித்துறை அலட்சியத்தால் ஆற்றில் ஆகாய தாமரை நிறைந்த காரணத்தால் 500 ஏக்கர் பரப்பிலான விளைநிலங்கள் நீரில் மூழ்கின. விவசாயிகள் வேதனை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழை காரணமாக கடந்த 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை தொடர்ந்து கனமழை பெய்தது. சராசரியாக 26 சென்டிமீட்டர் வரை 2 தினங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. மேலும் ஆறுகளில் தண்ணீர் வடிந்து வரும் நிலையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குத்தாலம் தாலுகா காஞ்சிவாய், பாளையூர், பேராவூர் உள்ளிட்ட பகுதிகளில் முக்கிய வடிகால் ஆறாக நண்டலாறு விளங்குகிறது. நண்டலாற்றில் அதிக அளவு தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிவரும் நிலையில் ஆற்றில் நிறைந்துள்ள ஆகாய தாமரை எனும் நீர் செடி காரணமாக தண்ணீர் போக்கு தடைப்பட்டு பல்வேறு பகுதிகளில் விளைநிலங்களில் வெள்ள நீர் புகுந்தது. இதனால் 500க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கி விவசாயிகள் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். வெள்ளம் வருவதற்கு முன்பே ஆகாய தாமரைகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்காத பொதுப்பணித்துறை அதிகாரிகள் கண்கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது போல வெள்ளம் வந்த பிறகு அவசர அவசரமாக ஆகாய தாமரை செடிகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். பொதுப்பணித்துறையின் அலட்சியமே வெள்ளம் ஏற்பட்டதற்கு முக்கிய காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
நல்லா மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக ஃபுல்லாக இந்த பக்கம் ஃபுல்லாக ஏறி புரோசலம் இந்த காஞ்சிவாயில் ஃபுல்லாக பாதிப்பாயிட்டு, ப்ளஸ் வந்து இந்த பக்கமும் கருப்பூர், இது கருப்பூர் ஃபுல்லாகவும் இங்கே பார்த்தாலுமே சேதம் அதிகமாக இருக்குது. விவசாயத்துக்கு வந்து ரொம்ப பாதிப்பாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து செடி அந்த புது செடியிலேருந்து வந்து வர செடிகளெல்லாம் அடைச்சி சட்டசல் ஃபுல்லாகி
கருப்பு செடி அடிச்சு செடி பூண்டு செடி. சென்ட்ரகவங்க.
இது ஃபுல்லாகி இதுக்கு அந்தாண்ட என்னென்னா இதில் சற்று எல்லாமே ஃபுல்லாக அடிச்சு இந்த பக்கம் காஞ்சிவாயில் பாதி பாதிப்பு இந்த புறவாசல்ங்கிறதுங்க விவசாயம் நிறையா இது எல்லாமே பாதிப்பாயிடுச்சு.
கே கோபி, காஞ்சிவாய். மழை தான் காரணம். இந்த ஆகாய தாமரை தான் வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் வந்து ஃபுல்லாகி அடைச்சி கருப்பூர், பேராவூர், காஞ்சிவாய், புதூர் பார்த்திங்கன்னா வயலெல்லாம் ரொம்ப இப்போ தான் தண்ணி வடிஞ்சிருக்கு. ரொம்ப மழைலாம் பயிரே தெரியாமல் அந்த அளவுக்கு இருந்துச்சு. இல்லை இல்லை, அது இப்போ பார்த்திங்கன்னா இந்த புறவாசல் இடம்னு ஒன்று இருக்குது. அது ஃபுல்லாகவே பயிர் இன்ன வரைக்கும் தெரியல. சில இடம் தான் பயிர் தெரியுது. இந்த ஆற்று ஓரங்கிறதுங்கிறதுலாம் பயிர் இன்னும் தெரியல.